நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி திங்கள் கிழமை. யாக்கோபிலிருந்து விண்மீன் ஒன்று உதிக்கும் என்கிற வார்த்தையை எண்ணிக்கை நூலின் அந்த புத்தகம் நமக்கு அருளி கடவுளை எதிர்நோக்கி காத்திருக்க அழைப்பு விடுக்கிறது. கடவுளுடைய வருகை மிக அருகில் இருக்கிறது என்பதை உணர்ந்த பிள்ளைகளாக யாக்கோபே வேரூன்றுவாய் என்று சொன்ன அந்த வார்த்தையின்படியாக நாமும் ஆண்டவரை நம்பி வாழ்ந்த யாக்கோபின் தலைமுறையினராய் இருக்கிறோம் என்கிற உணர்வில் நாம் ஆண்டவரை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும்.
ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும்.
இன்று திருப்பாடல் 25 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. வழி தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கும் அநேக மக்களுக்கு மத்தியில் நாமும் ஒருவராய் இருந்து விடக்கூடாது என்றுதான் இந்த உலகம் காட்டுகிற தீய வழிகளை மறுத்து ஆண்டவருடைய வழியை நமக்கு அவர் கற்பித்து தருகிறார். ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும் என்கிற பல்லவி வார்த்தைகளை நாம் ஜெபமாக்கி மன்றாடுவோம்.
ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும்.
ஆண்டவரே, உம் பாதைகளை நான் அறியச் செய்யும், உண்மை நெறியில் என்னை நடத்தி எனக்கு கற்பித்தருளும் என்கிற வார்த்தைகளை இந்த திருப்பாடலின் வரிகள் நமக்கு அறியத் தருகிறது. ஆண்டவர் நமக்கு மீட்பராக மட்டும் இருந்துவிடவில்லை. அந்த மீட்பின் பாதையில் நாமும் நடந்து ரட்சிப்பை உரிமையாக்கி கொள்ள நமக்கு வழிகாட்டுகிற தேவன். இவருடைய வழிகாட்டுதலை நாம் அறிவதோடு நின்றுவிடாது, அதை செயல்படுத்தி மகிழ ஆண்டவருக்குள் பயணிக்க மன்றாடுவோம்.
ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும்.
எளியோரை நேரிய வழியில் அவர் நடத்துகின்றார், எளியோருக்கு தமது வழியை கற்பிக்கின்றார் என்ற வார்த்தையை வாசிக்கிற போது செருக்குற்றோருக்கும் ஏதோ நெஞ்சில் மனமேட்டிமை கொண்டு வாழ்வோருக்கும் கடவுளுடைய வழி நடத்துதல் கிடைக்காது என்பது உறுதியாகிறது. நாம் எத்தகைய நிலையில் இருந்தாலும் எளிய பிள்ளைகளாக கடவுள் வழி நடத்துகிறார் என்பதை அறிந்து அவருடைய வழி நடத்துதலை அறிந்து பயணிக்க ஆற்றல் வேண்டி மன்றாட வேண்டும். இந்த அற்புதமான வழி நடத்துதலை கொடுக்கிற இறைவனின் கரத்தில் இன்பமாய் நம்மை ஒப்பு கொடுத்து பயணிப்போம்.
ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். ஆண்டவரே, உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும்.
அன்பே உருவான இறைவா, உம்முடைய அருட்கரமே எங்களுக்கு துணை என்று நம்பியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நிறைவான ஆசீர்வாதத்தை பொழிந்து எங்களை பாதுகாத்தருளும்.
உமது பேரன்புக்கேற்ப எங்கள் ஒவ்வொருவரையும் நினைத்து வழிநடத்துகிறீர். இந்த வழிநடத்துதலை பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உணர்ந்து பயணிக்க, ஆற்றலோடு பயணிக்க, நீர் விரும்பும் சாட்சியாக பயணிக்க, சீடத்துவ வாழ்வில் இணைந்து பயணிக்க எங்களுக்கு அறிவுரையும் ஆற்றலும் ஞானமும் தந்து வழி நடத்தும். உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.